Sivaganga Lions சங்கம் மற்றும் நற்பவி கிரியேட்டர்ஸின் பொழுதுபோக்கு அம்சங்களான ராட்டினங்களுடன் கூடிய மிக பிரம்மாண்டமான மலர் கண்காட்சி மற்றும் வெள்ளை மாளிகை பொருட்காட்சி நடைபெறும் நாள் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை. நடைபெறும் நேரம் தினசரி மாலை ஐந்து மணி முதல். நடைபெறும் இடம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் அருகில், திருப்பத்தூர் ரோட், சிவகங்கை.
எண்ணற்ற வீட்டு உபயோகப் பொருட்களின் ஸ்டால்கள் இடம்பெற்றுள்ளன.
மங்கையர்கள் விரும்புகின்ற அழகு சாதன பொருட்கள், ஃபேன்சி பொருட்கள், குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள்
அத்தனையும் அமர்க்களம்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் உல்லாசமாய் உற்சாகமாய் பொழுதுபோக்க
Giant wheel, Columbus, break dance, water boat, jumping balloon, mini car, mini bike, coaster train, magic show, பனி உலகம், த்ரீ டி ஷோ, திகிலூட்டும் பேய் வீடு.
இது மட்டுமல்ல, உண்டு சுவைக்க ஊட்டி மிளகாய் பஜ்ஜி, டெல்லி அப்பளம், காலிஃபிளவர் சில்லி பக்கோடா மற்றும் ஐஸ்கிரீம் வகைகளும் உண்டு.
சிவகங்கை லயன்ஸ் சங்கம் மற்றும் நற்பவி கிரியேட்டர்ஸின் பொழுதுபோக்கு அம்சங்களான ராட்டினங்களுடன் கூடிய மிக பிரம்மாண்டமான மலர் கண்காட்சி மற்றும் வெள்ளை மாளிகை பொருட்காட்சி நடைபெறும் நாள் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை. நடைபெறும் நேரம் தினசரி மாலை ஐந்து மணி முதல். நடைபெறும் இடம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் அருகில், திருப்பத்தூர் ரோட், சிவகங்கை.